அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன கதை, இலவசம். இதுதான் கதையுடைய தலைப்பு. ஒரு திருமண வரவேற்பில் மணமக்களுக்கு அன்பளிப்பும் அதனுடன் இணைந்த ஒரு கடிதமும் வந்தது. அதில் இந்த ஊரின் சிறந்த திரையரங்கில் புதிய படத்திற்கான இரண்டு டிக்கெட்டுகள் இணைக்கப்பட்டிருந்தன. மேலும் அதை அனுப்பியவர் யார் என்று கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம் என்றொரு குறிப்பும் இருந்தது. தம்பதிகள் இருவரும் எவ்வளவோ சிந்தித்து பார்த்தோம், அவர்களால் அது யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை என்று இருந்தாலும் இலவசமாக வந்த டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு இருவரும் அந்த திரைப்படத்தை குறிப்பிட்ட நாளில் பார்த்துவிட்டு வீட்டுக்கு திரும்பினர். வீட்டை திறந்தவர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. வீட்டில் இருந்த விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தன. வீட்டில் ஒரு கடிதமும் இருந்தது. அதில் என்ன படம் சூப்பரா என்று எழுதியிருந்தது. அவர்களது தேடலுக்கு பதில் கிடைத்தது. ஐயோ களவாணி பயலா என்று அவர்கள் கண்டுபிடித்தனர். இலவசம் யார் கொடுத்தாலும் அது கொள்ளையடிப்பதற்கே. உலகில் இலவசம் என்று எதுவும் கிடையாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.